السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا ما غضبوا هم يغفرون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்த எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து அந்த மனித சமுதாயத்தின் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பல தன்மைகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு தீனை கொண்டு வந்தார்களோ அதை ஏற்று நடப்பது ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனிதனிடத்திலும் ஒவ்வொரு தன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். சில இடத்திலே நல்ல தன்மைகள் இருக்கும், சில இடத்திலே கெட்ட தன்மைகள் இருக்கும். சில இடத்திலே கெட்ட தன்மைகள் இருந்தாலும் சில நல்ல தன்மைகள் உள்ளவர்களாக இருப்பார்கள். சிலர்களை பார்க்கும் பொழுது நல்லவர்களை போன்று தெரியும், ஆனால் கெட்ட செயல்கள் அதிகமாக இடத்திலே நாம் காண முடிகிறது. இப்படியாக ஒவ்வொரு மனிதனிடத்திலும் நாம் பார்க்கும் பொழுது நல்ல விஷயங்கள், நற்குணங்கள் என்பது ஏதேனும் ஒரு இடத்திலே தான் நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்வதாக இருந்தால், நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம். ஒட்டுமொத்த நற்குணத்தினுடைய அடையாளமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான்.
எந்த நற்குணத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் அதற்கு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி, ஒரு ரோல் மாடல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த மனிதனிடத்திலே நற்குணங்கள் இருக்குமோ அவர்தான் கியாமத்து நாளையிலே அதிகமான நன்மைகள் உடையவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அபூ தாவூத்ல ஒரு ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், மாமின் ஷைஇன் அஸ்கலு ஃபில் மீசான், நாளை மறுமை நாளிலே நன்மைகளை எடைப்படக்கூடிய அந்த தராசிலே இருக்கக்கூடிய அந்த பொருள்களில் மிகவும் கனமானது மின் ஹுஸ்னுல் குல்க், அழகிய நற்குணம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நாளை மறுமை நாளில் நம்முடைய நன்மைகளை நிரக்கக்கூடிய அந்த தராசுல அந்த நன்மைகளால் அந்த தராசு கனமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்திலே நற்குணங்கள் உண்டாக வேண்டும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து வைக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்னமா புஇத்து லிஉத்திம்ம தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டது நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நற்குணத்தை பரிபூர்ணப்படுத்துவதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். அப்ப நற்குணத்தினுடைய முழு உருவம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நற்குணத்தை எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வருவோமோ அந்த அளவு நம்முடைய வாழ்க்கை மிகவும் செழிப்பானதாக, செம்மையானதாக இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அக்மலுல் முஃமினீன் ஈமானன், உண்மையான ஒரு மூமின், பரிபூர்ணமான ஒரு மூமின் யார் என்று சொன்னால் அஹ்சனுஹும் குலுகா, அவர்களுடைய நடைமுறைகளிலே யாரிடத்திலே நல்ல குணங்கள் இருக்கிறதோ, நற்குணங்கள் இருக்கிறதோ அவர்தான் ஈமானிலே பரிபூர்ணத்துவம் பெற்றவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நற்குணங்கள், ஒவ்வொரு நற்குணமும் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. அந்த நற்குணங்கள் நம்மிடத்திலும் வர வேண்டும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஸல்லல்லாஹு இடத்துல சில கேள்விகள் கேட்கிறாங்க, சில சந்தேகங்கள் கேட்கிறாங்க. அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பதில் சொல்றாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஹதீஸ் வந்து முஅஜமுல் அவ்சத் தபரானி என்று சொல்லக்கூடிய கிரந்தத்துல இந்த ஹதீஸ், இந்த வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க தன்னுடைய கணவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஒரு பெண் திருமணமாகி கணவன் இறந்துட்டாங்க, இரண்டாவது திருமணம் பண்றாங்க, இரண்டாவது கணவரும் இறந்துட்டாரு. மூன்றாவதா திருமணம் பண்றாங்க, மூன்றாவது கணவரும் இறந்துட்டாரு. நான்காவதாக திருமணம் பண்றாங்க, இந்த நான்காவது கணவர் இறந்துட்டார். இப்படியாக கணவர் இறந்து போக போக அவங்க திருமணம் முடிச்சுட்டே இருக்கிறாங்க. துன்யாவுல இது அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாளை மறுமை நாள்ல அவங்களுடைய சந்தேகம் என்னன்னு சொன்னா, அதற்கு பெருமான சலவாசல் கேட்கிறாங்க, இப்படியாக துன்யாவில் என்ன செய்யறாங்க, கணவன் இறந்து போக திரும்ப மீண்டும் என்ன செஞ்சாங்க, மறுமணம் முடிச்சுக்கிறாங்க. நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துக்கு போகும் பொழுது இவங்களும் இந்த மனைவியும் சொர்க்கத்துல இருப்பாங்க. அவரை துன்யாவிலே திருமணம் முடித்த அந்த நான்கு ஐந்து கணவன்மார்களும் என்ன செய்வாங்க, சொர்க்கத்துக்கு வருவாங்க. அப்ப அந்த சொர்க்கத்துல இந்த பெண் யாரோடு வாழ்வார்கள், எந்த கணவனோடு வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம். ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஹதீஸ். எப்படி உட்பட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க பாருங்க. நம்ம இதுக்கு தீர்ப்பே சொல்ல முடியாது. ஆனா சலவாசல சொல்றாங்க, அந்த பெண்மணியிடத்திலே வாழும் பொழுது எந்த கணவன் நல்ல நற்குணம் உடையவனாக இருப்பானோ அந்த கணவனோடு நாளை சொர்க்கத்திலே அந்த பெண்மணி வாழ்வாங்க என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நற்குணம் என்பது இந்த உலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலே சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு குணம் இருக்கிறது என்று சொன்னால் அது நல்ல குணங்கள் நம்மிடத்திலே வருவதுதான். எந்த அளவுக்கு நற்குணங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்வோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், செழிப்பாக இருக்கும். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நிறைய நற்குணங்கள் இருந்துச்சு. அதுல மிக முக்கியமான ஒரு நற்குணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நற்குணம் நம்மிடத்துல இப்ப இல்லை. அது என்ன நற்குணம்? யாரை பார்த்தாலும் யாரை கண்டாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக மலர்ச்சியோடு பார்ப்பார்கள், சிரித்த முகத்தோடு பார்ப்பாங்க. அந்த நல்ல குணம் யாருக்கு இருந்துச்சு? ரசூலுல்லாஹ் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்மகிட்ட அது இல்லை. கூட பிறந்த சகோதரனை பார்த்தாலே முறைக்கிறாங்க. ஒரு சிரித்த முகம் இன்னைக்கு இல்லை. சிரித்த முகத்தோட என்ன செய்யணும்? தன்னுடைய சகோதரனை பார்க்கணும், கணவன் மனைவியை பார்க்கணும், மனைவி கணவனை பார்க்கணும், பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகள் பெற்றோர்களை பார்க்கணும். அந்த முகமலர்ச்சியோட பார்க்கறது இபாதத்துங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோர்களை முகமலர்ச்சியோட பார்க்கறான், சிரித்த முகத்தோட பார்க்கறான்னு சொன்னா அது மிகப்பெரிய இபாதத்துங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ எத்தனை ஹஜ்ஜி வேணா நீ செஞ்சிருக்கலாம், எத்தனை உம்ரா வேணாலும் செஞ்சிருக்கலாம், ஆனால் உன்னுடைய பெற்றோரை முகமலர்ச்சியோட நீ பார்க்கறது இருக்கு பாத்தியா, அது மிகப்பெரிய இபாதத்து உனக்கு, மிகப்பெரிய நன்மையை உனக்கு ஈட்டி தரும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லி காட்டுறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய நற்குணங்களிலேயே முக மலர்ச்சியோடு பார்க்கக்கூடிய இந்த நற்குணம் இருக்கிறதே மிக ஆச்சரியத்தை எங்களுக்கு ஏற்படுத்தியது என்று சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் கொடுத்தாங்க. அப்படி துன்பங்கள் துயரங்கள் கொடுத்தாலும் கூட என்ன செய்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவங்கள்ட்ட முறைச்சு பார்க்க மாட்டாங்க. அந்த முக மலர்ச்சியோட தான் என்ன செய்வாங்க, அவங்கள்ட்ட பழகுவாங்க. அந்த முகமலர்ச்சியோடு அந்த பழகக்கூடிய அந்த பண்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்ததின் காரணமாகத்தான் ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்திற்கு வருவதற்கு அது காரணமாக அமைந்தது என்பதாக வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் முகமலர்ச்சியோட தன்னுடைய சகோதரரையோ அல்லது மற்ற அடியார்களையோ முகமலர்ச்சியோடு யார் பார்க்கிறார்களோ அந்த அடியாரின் மீது அல்லாஹ் பிரியப்படுகிறான். ஒரு முகமலர்ச்சியோட நம்ம பார்க்கறதாங்க, இதுக்கு காசு பணமெல்லாம் தேவையில்லை. காசு கொடுத்தா தான் இன்னைக்கு வந்து சிரிச்சு முகத்தோட பார்ப்பேன் அப்படின்னு என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. சில பேர் அப்படியே இருக்கிறாங்க, காசு கொடுத்தா தான் சிரிப்பேன். சில பேருக்கு சிரிப்பே வராதுங்க, சில பேருக்கு சிரிப்பே வராது. எப்ப பார்த்தாலும் முகம் எப்படி இருக்குன்னு சொன்னா அந்த ரெண்டு கிலோ இஞ்சி தின்ன மாதிரியே இருப்பாங்க சில பேர். முகம் சிரிப்பே வராது சில பேருக்கு. யாரை பார்த்தாலும், தன்னுடைய மனைவியை பார்த்தாலும் சிரிப்பு வராது, தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தாலும் சிரிப்பு வராது, பேர பிள்ளையை பார்த்தாலும் சிரிப்பு வராது. அப்படியே சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்க சொன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி சிரிச்சுக்குவாங்க. அந்த சிரிப்புல வந்து பல வகைகள் இருக்கு, அதை நான் கடைசியா நான் சொல்றேன். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சிரித்த முகத்தோடு வரவேற்றார்கள். யார் வரவேற்றா? மலக்குமார்கள். மேராஜுக்கு போனாங்க, நல்லா தெரியும். ரஜபுடைய மாதம் பிற இருபத்தி ஏழு இருக்கிற ஸல்லல்லாஹு எங்க போனாங்க? மேராஜுக்கு போனாங்க. அவர் மேராஜுக்கு போகும் பொழுது அவர்களை வரவேற்ற மலக்குமார்கள் சிரித்த முகத்தோடு என்ன செஞ்சாங்களாம், வரவேற்றார்கள் என்பதாக ஹதீஸ் ஷரீஃபை நாம் பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு சொன்னா எல்லா மலக்குகளும் என்ன செஞ்சாங்க, சிரிச்சு வரவேற்றாங்க. அதுல ஒரு மலக்கு மட்டும் சிரிக்கவே இல்லை, ஒரு மலக்கு மட்டும் சிரிக்கவே இல்லை. அப்ப அந்த மலக்கிடத்துல கேட்டாங்க, ஏன் நீங்க மட்டும் எல்லா மலக்குகளும் சிரிச்ச முகத்தோட வரவேற்கிறாங்க என்னைய, நீங்க மட்டும் ஏன் சிரிக்கல அப்படின்னு. அப்ப நீங்க என்ன மலக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, நான் வந்து நரகத்தினுடைய காவலாளி மாலிக். அந்த மலக்கு பேர் என்ன? மாலிக் அந்த மலக்கு பேர். நான் நரகத்தினுடைய காவலாளி. எப்ப நான் நரகத்தை பார்த்தனோ, நரகத்தினுடைய வேதனைகளை நான் பார்த்தனோ, எனக்கு சிரிப்பே எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இல்லைன்ட்டாங்க அந்த மலக்கு. அதற்கு முன்னதாக சிரிச்சாங்களா? இல்லை. நரகத்தை எப்ப பார்த்தாங்களோ அதற்கு பிறகு என்ன இல்லை, அவங்களுடைய முகத்துல சிரிப்பு இல்லாம போயிடுச்சு என்பதாக ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கை இருக்கிறது அந்த நற்குணத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது. பிறரை பார்த்து என்ன செய்யணும்னு சொன்னா முகமலர்ச்சியோட பார்க்கணும். அந்த முகமலர்ச்சியோட பார்க்கறது மிகப்பெரிய ஒரு இபாதத் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல ஒரு பெண்மணி, ரொம்ப உடல் முடியாத பெண்மணி, அதாவது இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம், இன்னைக்கு உடம்பு முடியாம என்னது கை கால் ஊனமான ஊனமா சொல்றோம்ல, அது மாதிரி ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இடத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக புன்முறுவல் பூத்தவர்களாக என்ன செய்திருக்கிறாங்க, அந்த பெண்மணியோட பேசியிருக்கிறாங்க. நடக்க முடியாத பெண்மணி, அந்த பெண்மணியுடைய கையை பிடித்து கொண்டு என்ன செய்வாங்கன்னா, உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டு வீடு வரைக்கும் என்ன செய்வாங்க, கொண்டு போய் விட்டுட்டு முகமலர்ச்சியோட அந்த பெண்ணிடத்துல பேசிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்புவாங்க என்பதாக ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது.
அந்த புன்முறுவலோடு நம்ம பேசுறது இருக்கு பார்த்தீங்களா? அப்படி பேசும் பொழுது எப்படிப்பட்ட கல் நெஞ்சமாக இருந்தாலும் அது கரைஞ்சிடும். அந்த முகம் மலர்ச்சியோடு பேசுறது பார்த்தீங்களா? அந்த பேசக்கூடிய பேச்சில அந்த முகத்தினுடைய சாடை, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. உள்ளத்துல என்ன இருக்கோ அதான் முகத்தின் மூலமாக வெளிப்படும். அதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உள்ளுக்குள்ள எல்லா விதமான கசடுகளும் இருக்குன்னு வைங்களேன், வெளிரங்கத்துல பார்க்கும்போது அந்த முகத்தை நம்மளால பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு அகோரமா இருக்கும். சில பேர் கருப்பா இருந்தாலும் அந்த சிரித்த முகத்தோட பேசுறாங்கன்னு வைங்களேன், முகம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். இது அல்லாஹ் ஏற்படுத்தி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்த சிரித்த முகத்திற்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தான் அந்த முகத்தினுடைய அழகு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று நிறைய சம்பவங்களை நாம் ஹதீஸ்களில் நாம் பார்க்க முடிகிறது. அதே போல கிதாபுல் லிபாஸ் அப்படின்னு ஒரு கிதாபினுடைய ஒரு பாடத்துல ஒரு சம்பவத்தை எழுதுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த காலத்துல ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இது. நஜ்ரான் நாட்டினுடைய ஒரு ஆடை, நஜ்ரான் நாட்டினுடைய ஒரு ஆடையை, ஒரு போர்வையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொன்னா மேல போர்த்திருந்தாங்க. போர்த்தி கொண்டிருக்கும் பொழுது யார் அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, போர்த்தி கொண்டு தெருவில் நடந்து வர்றாங்க. நானும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட நடந்து வந்துட்டு இருக்கிறேன். வந்துட்டு இருக்கும் பொழுது இடையில ஒரு கிராமவாசி வந்தார். கிராமவாசி வந்து எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்த்தி இருந்த அந்த போர்வை இழுக்கிறார். எந்த அளவுக்கு இழுத்துட்டாருன்னா அந்த இழுத்ததினுடைய தழும்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோல் புஜத்துல விழுந்துருச்சு. அப்ப எந்த அளவுக்கு இழுத்திருப்பார் யோசிச்சு பார்ப்போம். அந்த துண்டு தோல்ல போட்டிருக்கிறோம், வந்து ஒரு பக்கமா இந்த பக்கம் நம்ம பிடிச்சிக்கிட்டோம்னு வைங்களேன், இந்த பக்கம் பிடிச்சி இழுக்கிறார் அப்படின்னா எப்படி இருக்கும்? அந்த இடத்துல தோல் புஜத்துல அந்த அடையாளம் விழுந்து, அந்த அடையாளம் விழுந்ததுக்கு பின்னால ஸல்லல்லாஹு என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹுகள்கிட்ட அந்த கிராமவாசி சொல்றாரு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த நிஅமத்தை எனக்கும் கொடுக்குமாறு நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டளையிடுங்கள் அப்படின்னு யார் கட்டளை போடுறாரு? ரசூலுல்லாஹ். ஏன்னா கிராமவாசிகளுக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அப்ப இவர் நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வை வச்சு நாம் பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு என்ன செஞ்சிருக்கணும், கோவப்பட்டிருக்கணும். ஆனா அவரை பார்த்து சிரிச்சாங்க. ஹதீஸ்ல வருது, அந்த சஹாபி அந்த கிராமவாசியை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சிரிச்சாங்க. இவ்வளவு துன்பங்கள் கொடுத்தும் கூட அந்த கிராமவாசியை பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு சொன்னாங்கன்னா, அவருக்கும் துணி சொன்னா அவருக்கும் ஒரு துணியை கொடுங்க, அந்த நஜ்ரான் தேசத்து ஆடையை அந்த போர்வை அவருக்கு ஒண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை இஸ்லாத்தின் பக்கம் ஈர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த முகமலர்ச்சியான அந்த முகம், அவர்களுடைய பேச்சு. அவ முகமலர்ச்சியோட என்ன செய்யணும்? நம்ம மக்களிடத்துல பேசணும். கணவன் மனைவிக்கு மத்தியில் அந்த முகமலர்ச்சியோடு உண்டான பேச்சுக்கள் இருக்க வேண்டும். பெற்றோர்களிடத்தில் என்ன செய்யணும்? முகமலர்ச்சியோடு நாம் பேசணும். மற்றவர்களிடத்துல பேசும் பொழுதும் அந்த முகமலர்ச்சி நம்ம நம்மிடத்துல அதே அதிகமாக நான் இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு ஒரு கிராமவாசி, அவர் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். இந்த ஹதீஸ் வந்து முஸ்னத் அகமதுல இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப ஆள் கருப்பா இருப்பார், நீக்ரோ. அதாவது பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பற்றி ஹதீஸ்களை சொல்லும் பொழுது என்ன செய்வாங்க? நீக்ரோ, கருப்பிடத்தை சார்ந்தவர் என்பதாக சொல்லுவாங்க. அதே போல இந்த கிராமவாசி இருக்கிறாரு, காய்கறி வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தார். எப்பெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வர்றாரோ காய்கறிகளை கொண்டு வந்து கொடுப்பார். அன்பளிப்பா என்ன செய்வார்? கொண்டு வந்து கொடுப்பார். இப்படியாக இருக்கும் பொழுது ஒரு தடவை என்ன செய்யறாங்கன்னா, மார்க்கெட்ல, அதை நம்ம பாஷையில சொல்ற மார்க்கெட், அங்க கடை வீதியில என்ன செஞ்சாங்கன்ட்டு அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, அவருக்கு பின் வழியா வந்து பின்னாடியாக வந்து இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. பின் வழியா வந்து இறுக்கி கட்டி கட்டி பிடிச்சா என்ன செய்யும்? நெஞ்சில அந்த கை போடும். உடனே அவரை சொன்னாரு, யார் அது, என்ன விடுங்க விடுங்க அப்படின்னு என்ன செய்யறாரு அவரு? கத்துறாரு. அந்த கிராமவாசி கத்துறாரு. யாருன்னு தெரிஞ்சோடனே என்ன செய்வாங்க? இப்படி திரும்பி பார்ப்பாங்கல்ல இந்த பிள்ளைங்க என்ன செய்யும்? இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படின்னா பிள்ளை எப்படி பார்ப்போம்? இப்படி திரும்பி பார்ப்போம்னா அந்த பிள்ளை என்ன செய்யும்? அப்படி எட்டி பார்ப்போம். அது மாதிரி ரசூல் என்ன செஞ்சாங்களா? அவரை கட்டி பிடிச்சிட்டு அப்படி எட்டி பார்த்தாங்க. ரசூலுல்லான்னு தெரிஞ்ச உடனே அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னுடைய கையை பின்னால நல்லா இறுக்கி பிடி கட்டி பிடிச்சிட்டாரு. தன்னுடைய கையால பின்னாடி என்ன செஞ்சிட்டார்? ரசூலுல்லாவை நல்லா இறுக்கி தன்னுடைய முதுகோட பெருமான சல்லல்லாஹு நெஞ்சு என்ன செஞ்சிட்டாரு? நல்லா இறுக்கி கட்டி பிடிச்சிட்டாரு. கட்டி பிடிச்சிக்கிட்டு வேடிக்கையா சொன்னாங்க ரசூலுல்லாஹ், இந்த அடிமையை வாங்குவதற்கு யார் தயாராக இருக்கிறீங்க? இந்த அடிமையை சும்மா தமாஷா சொல்றாங்க. இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களுடைய மற்றவர்களிடத்துல ஜாலியா இருந்தது. அந்த காமெடின்னு சொல்லுவாங்கல்ல, காமெடியா பேசிக்கிறது, ஜாலியா இருக்கிறது சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கக்கூடிய தருணங்கள் இதெல்லாம். இந்த முகமலர்ச்சியோட ரசூலுல்லாஹுடைய அந்த பேச்சு அந்த கிராமவாசி வந்து ரொம்ப உள்ளத்துல என்ன செஞ்சிருச்சு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது முகப்பத்தை அதிகப்படுத்திடுச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த கிராமவாசியை வாங்குவதற்கு யார் தயாராக இருக்கிறீங்க அப்படின்னு. உடனே அந்த கிராமவாசி சொன்னாராம், என்னை வந்து இந்த கடை வீதியில யாருமே என்ன செய்ய வாங்க மாட்டாங்க, அப்படி வாங்குவதற்கு நான் தகுதியுமே இல்லை அப்படின்னு என்ன செஞ்சாரா ரசூலுல்லாஹ் அவர் சொன்னதாக ஹதீஸை நான் பார்க்க முடிகிறது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, அந்த முகமலர்ச்சியோடு நாம் பார்க்கக்கூடிய அந்த பார்வை, முகமலர்ச்சியோடு பேசக்கூடிய அந்த பேச்சு இருக்கிறதே, மற்றவர்களை இஸ்லாத்தின் பக்கம் வருவதற்கு அது ஒரு காரணமாக அமைகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் வாயிலாக நமக்கு அழகாக சொல்லி காட்டுவார்கள். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, இந்த நற்குணம் அந்த நற்குணத்திலே மிகவும் ஒரு சிறந்த நற்குணம் அந்த முகமலர்ச்சியோடு பேசுறது. இப்ப நாளை மறுமையிலையும் அல்லாஹ் என்ன செய்வான், அந்த நற்குணத்தின் மூலமாகத்தான் நம்முடைய மீசான் என்று சொல்லக்கூடிய அந்த தராசு இருக்கிறதே, அந்த தராசு கனமாக வேண்டும், அது அதிக எடையுள்ளதாக ஆக வேண்டும் என்று சொன்னால் பிறரிடத்திலே என்ன செய்யணும், முகமலர்ச்சியோடு நாம் பேச வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறார். சில காரியங்கள் இருக்கு, அந்த காரியங்களை அது தர்மங்கிறாங்க ரசூலுல்லாஹ். பணம் காசுகள் கொடுத்தா மட்டும்தான் தர்மம் அப்படின்னு கிடையாது. சில காரியங்கள் இருக்கு, அந்த காரியங்கள் நீங்க செய்தாலே தர்மங்கிறாங்க. அதில் முதலாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதில் முதல் விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஹதீஸ் வந்து திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. மற்றவர்களை சந்திக்கும் போது மற்றவர்களை சந்திக்கும் போது புன்னகையோடு அவர்களை சந்திப்பது இருக்கிறது, இது தர்மங்கிறாங்க ரசூலுல்லாஹ். மற்றவங்களை பார்க்கும்போது என்ன செய்யணும், சலாம் சொல்லி புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு என்ன செய்யணும், அந்த முசாபா செய்யணும் பார்த்தீங்களா? இப்போ வெளியூர்லேருந்து வர்றாங்க, வெளிநாட்டுலேருந்து வர்றாங்க, அவங்க முசாபா செய்ய வரும்பொழுது முகத்தை திருப்பிட்டு போகக்கூடாது. என்ன செய்யணும், முகமலர்ச்சியோட நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு முசாபாக செய்யணும். இதுக்கு வந்து காசு பணம்லாம் தேவையா? எந்த காசு பணமும் தேவையில்லை. ஆனால் அப்படி முகமலர்ச்சியோடு அவங்கள பார்க்கறது இருக்குது, இது தர்மங்கிறாங்க சொல்லுது. நீ தர்மம் செஞ்ச மாதிரி. இப்படியாக நல்ல நல்ல விஷயங்கள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. நன்மையை நம்ம ஏவி ஒருத்தருக்கு நன்மையான விஷயங்களை நமக்கு சொல்றோம், அது தர்மங்கிறாங்க. தீய விஷயத்தை விட்டு மக்களை தடுக்கிறோம், அதுவும் தர்மங்கிறாங்க. இப்படியாக ஒவ்வொரு காரியத்தையும், ஒருத்தருக்கு வழி தெரியல, திருநள்ளாறுல வந்து இறங்கிட்டாரு, பள்ளியாசலுக்கு வழி தெரியல, கடத்துல நம்ம நிற்கிற நம்ம என்ன செய்யணும், இப்படி நேராக போய் லெஃப்ட்ல திரும்புங்க பள்ளியாசல் வழி காட்டி விடுவோம். இது தர்மங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இதுவும் தர்மம். காசு பணம் கொடுப்பது மட்டும் தர்மம் அல்ல, பிறரிடத்திலே பேசும் பொழுது முகமலர்ச்சியோடு பேசுவது, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்புவது, வழி தெரியாதவர்களுக்கு வழியை காட்டிக் கொடுப்பது இருக்கிறதே, இவை அனைத்துமே தர்மம் என்று சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்குணத்தின் மிக உயர்ந்தரமான ஒரு நற்குணமான இந்த முகம் மலர்ச்சியை நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு வர வேண்டும். சிரித்த முகத்தோடு பேசி நல்வழியிலே மக்களை கொண்டு வரணும். சிரித்த முகத்தோடு பேசுறது ரெண்டு விதம் இருக்கு. ஒண்ணு, சிரித்த முகத்தோட பேசி நன்மைகளை சம்பாதிக்கிறது. இன்னொன்னு, சிரி சில பேர் சிரித்த முகத்தோட நல்லா பேசுவாங்க. அப்படியே பேசக்கூடிய பேச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா தேனை விட இனிமையா இருக்கும். ஆனா சொல்றது கூட பொய். பேசக்கூடிய பேச்சு சிரித்த முகத்தோட பேசுவாங்க, சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. ஆனா பேசக்கூடிய பேச்சுல தேனை விட இனிமையாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிலர் பேசக்கூடிய பேச்சு தேனை விட இனிமையாக இருக்கும், ஆனா அவன் சொல்றது பூரா பொய். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
நம்முடைய பேச்சு முகமலர்ச்சியோடு பேசக்கூடிய பேச்சு இப்படி இருக்கக்கூடாது. உண்மையான பேச்சாக இருக்கும், ஹக்கான பேச்சாக இருக்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய உயர்தரமான குண குணமான முகமலர்ச்சியோடு பேசக்கூடிய அந்த குணத்தை, அந்த பண்பை நம்மிடத்திலே வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. நமக்கு என்னென்ன ஹாஜத்துகள் இருக்கிறதோ அந்த எல்லா விதமான ஹாஜாத்துகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.